Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare
சிவராமபுரத்தில் கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த சிவராமபுரத்தில் கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக இங்கே அபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம். இஞ்சி, கொத்தமல்லி.
சொல்லிட்டு இருக்க அந்த பையன் எடுத்துதான் கவிதை யார் தான்
என்ன?
பிரவீன் அது அசால்ட்டா இருக்கு.
பிரவீன் அது பையன்.
பேச்ச குறைங்கப்பா, பேசாதீங்கப்பா.
ஓம் சுக்லாம் பிரதனம் விஷ்ணு சசிவரம் தாரகம் ரசவதனம் தியாயஸ்வரம் சத்யமாபத்த துரித சாய்பார பரமேஸ்வர பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண பிரேத்தம் சர்விஷயத்தம் சர்வகாரியழுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷயத்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஸ்ர ஐஸ்வர்ய சித்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தம் சர்க்குரு சாயன பரிபூர்ண நக்ரானு ரிஷேஷே யவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசார்மி அஸ்த நட்சத்திர விஷய உமா மகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய கோபிநாத் சொல்லிட்டேன்.
ராமநாதன்
ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய ம்
குடும்பம்.
கவிதா விஸ்வராசு விஷய ரோகிணி நட்சத்திர விஷய அருண்குமார் மகராச அவிட்ட நட்சத்திர விஷய அபிராமி
அருண்குமார் மகராசி அபிஷேக் அபிராமி அபிராமி அஸ்வினி அஸ்வினி
அஸ்வினி நட்சத்திர விஷய
ஆனந்த நட்சத்திரம் தேவி அவிட்ட நட்சத்திரம் புஷ்பலதா பூரம் கிஷோர் பூரட்டாதி
ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷய தேவி அவிட்ட நட்சத்திர விஷய புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷய கிஷோர் பூரட்டா நட்சத்திர விஷய அறிவழகன் நாமிஷ அபிநய நாமிஷ
வாங்க வாங்க.
பாலச்சந்திரன் நாமிஷ
எது கவர் ஆகுதுன்னு பார்க்கணும்.
ராஜலட்சுமி நாமிஷ
எது கவர் ஆகுது, இடம் கே இல்லை, அது கேப்பு அது இதெல்லாம் இல்லை.
சும்மா கண்ணாம நம்ம எடுக்கவும் முடியாது.
ராஜேஷ் ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய
ராஜேஸ்வரி உத்திரட்டாதி சாயி உத்திரட்டாதி சாய்
சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷய
கணேஷ்குமார் உமா கணேஷ்குமார் உமாபதி பாலசுப்ரமணியம் பாலசுப்ரமணியம்
ஜெயக்குமார் குமார் உமாபதி பாலசுப்ரமணிய அமித்ஷா அறிவுக்குடி அமித்ஷா மேசராசி கணேஷ் வாங்க வாங்க வாங்க.
சுரேஷ் மக நட்சத்திரம் சிம்மராசி ஸ்ரீ லலிதாம்பிகை பரண நட்சத்திரம் மேசராசி
சுரேஷ் மகா நட்சத்திர விஷய லலிதாம்பிகை மேசராசி பரண நட்சத்திர விஷய
இது குமரன் அவிஷ்ட நட்சத்திரம் ஹரிசு புரட்ட நட்சத்திரம் மீனராசி.
குமரன் அவிட்ட நட்சத்திர விஷய ஹரிஷ் புரட்டா நட்சத்திர விஷய மதிவாளன் சுவாதி நட்சத்திர விஷய மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய அஜயகுமார் பரண நட்சத்திர விஷய ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷய ஹேமநாத் மகா நட்சத்திர விஷய
மஞ்சுளா மகா நட்சத்திரம் அஜய்குமார் பரணி நட்சத்திரம் வினிதா உத்திரா நட்சத்திரம் நவீன் உத்திராட நட்சத்திரம் நவீன் உத்திராட நட்சத்திரம் விநாயகமூர்த்தி விசாக நட்சத்திரம் விநாயகமூர்த்தி விசாக நட்சத்திரம் வைஷ்ணவி மிருக வைஷ்ணவி மிருக
நவீன் உத்திராட நட்சத்திர விஷய விசாக நட்சத்திர விநாயகமூர்த்தி விஷயம் மிருக வைஷ்ணவி நவிஷம் இந்தம்மா கவிதா
ஆமாண்ணே, ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சிருந்தா தெரியாதுண்ணே. நீங்கள் ஃபுல்லாக பிடிச்சிட்டீங்களா பயங்கரமாக இருக்கும்.
எல்லரசி ஐ நட்சத்திர விஷய கடகராசு தமிழரசி சுவாதி நட்சத்திர விஷய
வெயிட்டே இல்லைனாலுமே அந்த கையை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரென்த் பண்ணி வச்சுருக்கீங்களா?
முருகன் மிதுனராசு நவிஷயம்
ஐயா
சதய நட்சத்திரம், மனோரஞ்சி மகம், வைத்தியம் மிருகசீர்ஷம்,
சக்திவேல் சதய நட்சத்திர விஷயம் மகனரஞ்சி மகா நட்சத்திர விஷயம் வைத்தின்யா மிருக நட்சத்திர விஷயம் சாய் கட்சி உத்திரா நட்சத்திர விஷயம்
சாய் கிருத்தி உத்தர நட்சத்திரம், அருள் உத்தர நட்சத்திரம், அருள் உத்தர நட்சத்திரம், மல்லிகா.
அருள் உத்திரா நட்சத்திர விஷயம் மல்லிகா நமிஷம்
ஆறுமுகம் விசாக ஆறுமுகம் விசாக
விசாக நட்சத்திர ஆறுமுக நாமிஷ சாலினி திருவோண நட்சத்திர விஷயம் ஆகாஷ் பூரா நட்சத்திர விஷயம் அக்ஷயா புரா நட்சத்திர விஷயம்
காலை திருவோண நட்சத்திரம் ஆகாஷ் பூர நட்சத்திரம் அக்ஷயா பூராட நட்சத்திரம் ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷயம்
ஹரி ஸ்ரீ ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம்
ஹரிகிருஷ்ணன் திருவ திருவோண நட்சத்திர விஷயம் கவிதா சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷயம் கவிதா ஒன்றும் சரியா இல்லை.
சக்திவேல் சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம் ஆமா ஆமா கவிதை ரொம்ப சரி.
மகராசி திருவோண நட்சத்திரம் பேரு
நல்லா சொல்லுங்க, பேர் வேகமா சொல்லுங்க.
ரித்துவினா? ஆ என்னம்மா?
வாழ்த்துக்கள்.
ஜெராக்ஸ் தானே இது?
இருந்தாலும் அதை கவர் பண்ணி கொண்டாந்து என் தங்கச்சி
ஆமாம் ஆமாம், இருந்தாலும் தண்ணி போட்டாம.
தண்ணி இனி படாம.
சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
சம்பத்குமார் மூல நட்சத்திர விஷயம் சர்விஷா ஜென்ம நட்சத்திர விஷயம்.
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஒரு இது எனக்கு யார் சம்பளம் கொடுக்குறா? உங்களுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாரு. பஸ்ஸுக்கு தான் காசு. இது நாற்பது ரூபா. அது மழை வந்து அது கிடையாது.
புயல் அடிக்க போகுது, ஜாக்கிரதை.
நமகாபம் வேங்கடஸ்வரனாய நமகாபம் கிருஷ்ணராம சோமாரி ரூபாய் நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிழைவினி தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயியே நமகாபம் வேண்டுவோர் தருதற்கும் யோகியே நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்ய மாட்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம் உள்ளத்தின் உழவகாபம் ஆனந்தமயமானவரே நமகாபம் தன்னடைந்தோரை காப்பரே நமகாபம் யாமிருக்க பயமின் என்பரே நமகாபம் சித்திரத்தோடும் பேசும் தெய்வமே நமகாபம் மாயை விரட்டுவரே நமகாபம் கண்திஷ்டி வெள்ளி சொன்னம் தீர்ப்ப நமகாபம் பிரம்மஞானம் அளிப்பரே நமகாபம் குருவார தேவாய நமகாபம் சம்சார பயங்களை போக்கரே நமகாபம் துணியின் புதிய மருந்தன்பாய் நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபம் அன்னதானமே பிரதிற்கு மருந்தன்பாய் நமகாபம் கூட்டு பிரார்த்தனை குளம் பல வைப்பாய் நமகாபம் உன்னை போன்ற உலகம் பற்ற வைத்தாய் நமகாபம் இசையில் இணைந்து வருவாய் நமகாபம் அன்வசர அருள் உடுப்பாய் நமகாபம் கோதாகரிக்கமுலை நமகாபம் யாழபுஜல் இணைக்கும் யாழமூர்த்தியை நமகாபம் பரந்தாவர சுரமாச்சாரியாய் நமகாபம் கண்கண்ட தெய்வமே கணபதியே நமகாபம் பாரிஜாத மலரை கற்பகத்திருமை காமதனிமை நமகாபம் தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரியை நமகாபம் மீனாட்சி பக்தனை ஆட்சிதாய் நமகாபம் நம்பினோரை கைவிடாத நாயகனை நமகாபம் ராஜாராம நாமமே தாரகம் நமகாபம் அன்புக்கு அறிவே நமகாபம் ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம் ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம் சிவரூபகரிகர சுப்பிரமணியாய நமகாபம் சகலமும் சத்குரு சாரமே நமகாபம் சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபம். புஷ்பாஞ்சல்யம் சமர்ப்பயா. நைவேத்தியம் இந்த சாத பிரசாதம் எடுத்துருவாங்களா? போங்க.
சாமி தரணும். அந்த அம்மா கொஞ்சம் பின்னாடி நவர சொல்லு. பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி நவந்து நிக்க சொல்லுவாங்க. கொஞ்சம் பின்னாடி பின்னாடி இருக்கிறவங்க.
அது தூக்கிட்டு வாப்பா, அதை பிரசாதம் எடுத்துருப்பா.
கொஞ்சம் பின்னாடி நவந்து
இது ஏன் இங்க கொண்டு வந்து வைக்கிறது? நடுப்புற.
சார் ஒரு நிமிஷம். இப்போ சுவாமிக்கு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டோம். இப்போ ஆரத்தி பிரார்த்தனை. சுவாமிகிட்ட நம்மள மனசில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணணும். அதுக்காக உண்டானதை நான் சொல்கிறேன். எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நெய்வேத்திய பிரசாதங்களையும் தூப தீபம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியோர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புடத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தலையிடப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்மகராஜ். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
நம்ம சுவாமிகிட்ட வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். நமக்கு எந்த ஒரு கோரிக்கை இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட சுவாமி வந்து என்ன ரூபம் வேணாலும் இருக்கட்டும், நம்மளுக்கு சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், ராமராக இருக்கட்டும், கோவிந்தனாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், எந்த அவதாரம் வேணாலும் எடுக்கலாம்.
நாம் ஒரே நிலை, ஒரே வழிபாடு, சுவாமியை நினச்சிக்கிறோம். நம்ம எந்த காரியமாக இருந்தாலும் நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட இப்போ மனசார வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டோம். அதே போல் நீங்கள் நம்பிக்கையோடு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணணும், பொறுமையாக இருக்கணும், விடாமுயற்சி பண்ணணும், நம்பிக்கையாக இருக்கணும். பா சாமி சொல்கிறதெல்லாம் என்ன சொல்கிறார்? நம்பிக்கையாக இரு, பொறுமையாக இரு, விடாமுயற்சி பண்ணு. உன்னை எங்கே இருந்தாலும் ஏழு கடலுக்கு அந்தாண்ட இருந்தாலும் உன்னை வந்து நான் காப்பாற்றுறேங்கிற நிச்சயம். அதே போல் எத்தனையோ காரியங்களை நல்ல விதமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கார் எல்லாருக்குமே. அதனால் நாமளும் அதேமாரி நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுறோம். ஒம்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் இருக்கோம். ஒம்பது வாரம் வியாழக்கிழமை விரதம். சுவாமிகிட்ட ஒம்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் அப்படின்னா பசியோடு இருக்கக்கூடாது. சுவாமிக்கு பிடிக்காத ஒன்று, நீ பசியோடு இருந்து பட்னியோடு இருந்து உன் ஆத்மாவை காயப்படாது. நம்ம ஆத்மா இருக்க ஆத்மா வந்து காயப்படக்கூடாது, அது மனசு கஷ்டப்படக்கூடாது. அந்த மனசு தான் நம்மளுக்கு இறைவன். அந்த இறைவனை நாம் நீ வேணால் பசியாக இருக்கிறேன்னு சொல்லுவேன், ஆனால் அந்த ஆத்மா கேட்காது. அந்த நேரத்துக்கு சாப்பிட்ற நேரத்துக்கு எனக்கு அது கொடுன்னு கேட்கும். என்ன எனக்கு அந்த நேரத்துக்கு, ஆனால் காலையில் எட்டு மணி ஆச்சா பசிக்குது பசிக்குது பசிக்குதுங்க அந்த எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை விட்டுட்டு சாமி கும்பிட்ற எண்ணமும் வராது, அந்த சாப்பாடு நினப்பு தான் வரும். அதே போல் மத்தியானம் ஒரு மணி ஆச்சா, மணி ஒன்றரை ஆச்சு, கஞ்சி ஊற்றல எண்ணம், பிரசாதம் கொடுக்கல எண்ணம், அந்த எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற எண்ணம் வரும்.